அதிமுகவுடைய பொதுக்கூட்டங்கள்ல தவெகவுடைய கொடிகள் பறந்ததா வந்து எடப்பாடி அவர்களே அதை பாராட்டி பேசியிருக்காரு.
இல்ல, நிறைய நிறைய விஷயங்கள் நான் இந்த ஒரு மாதத்துல பத்திரிகையாளர் நிறையவரும் எல்லாரும் இல்ல நிறைய விமர்சகர்களும் எங்களை நாங்க அமைதியாக இருந்தோம். பட் நீங்க எல்லாம் எங்க சம்பந்தப்பட்ட பல விமர்சனங்கள், பல விவாதங்கள் நீங்க நடத்துறீங்க. அது எல்லாத்துக்கும் இப்ப கடைசியில ஏன்ட்ட கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னா கண்டிப்பா இருக்கா.
இல்ல, அந்த கூட்டத்துல எடப்பாடி அவர்கள் பேசும்போது கூட
கண்டிப்பாக எங்களுடைய எங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ நான் அன்னைக்கே சொல்லிட்டோம். அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்ற நிலைப்பாடு
இல்ல இல்ல ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நாங்க அமைதியா இருந்தோம், நீங்க எல்லாம் விவாதம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நாங்க எங்க போய் சொல்றது?
இல்ல, அதை எடப்பாடி
இல்ல இப்ப அந்த கூட்டத்திலயுமே
அதனால
பழனிசாமி
தவெகவுடைய கொடியை பார்த்து எடப்பாடி அவர்கள் வந்து அடித்தளம் போட்டாச்சு, ஆரம்ப புள்ளி வச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
இல்ல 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 நான் நான் பல பல விஷயம் இல்ல நான் நான் ஒரே ஒரே வரியில இதை பதில் சொல்லணும்னு முடிவு பண்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின்ஸ் வருது. ஒரு மாசத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் எங்கள் கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை கண்டிப்பா தெரிவித்துக்கிறோம்.
சார் ராஜ்பவன் சார் உங்களை கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்தாங்க.
இதை என்ன
இந்த
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படணும். அதற்கான ஒரு அமைதியான பாதையில நாம் இன்னும் இந்த பாதை தான், இந்த அமைதி ரூட்ல தான் நீதியை போய் தொடும். அதற்காக தான் நாங்கள் அமைதியாக.
சார், கட்சியினுடைய தலைவர் தவிர்த்து பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அவர்கள் வந்து தலைமறைவா இருந்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனம் வச்சிருக்கீங்க.
நான் திரும்ப சொல்றேன், இதுல இதுல பெரும்பாலான பத்திரிகையாளர் என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க.
அதை பத்தி.
யாரும் யாரும் தலைவர் இல்லை, நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை, நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை, எங்கேயும் போக இது எந்த நிர்வாகியும் போகவில்லை. நீங்க அதனாலதான் ஒரு எங்களுடைய திரு ராஜ்மோகன் அவர்களையும் வந்து நீங்க எல்லாம் இது நிறைய பேர் கேட்டீங்க.
காவல்துறை உங்களை தேடினாங்களா சார்?
யாங்கரும் இல்ல இல்ல எங்கேயுமே யாரும் தலைமறைவாக இல்லை, நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை. அது மட்டும்தான். என்னன்னா நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஒன்னே ஒண்ணு அந்த நாற்பத்தி ஒரு பேரை பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய எல்லா எல்லா நிர்வாகிகளுடைய ஒரு இதா இருந்துச்சு. அதை நோக்கி தான் நாங்களுடைய திட்டமிடல் இருந்துச்சு. மற்றபடி எதுவுமே இல்லை. அது நீங்க அந்த ஒரு வாரத்துல பார்த்திருப்பீங்க, இவங்க எல்லா முயற்சிகளையும் செய்து எங்களை முடக்க வேண்டும், கட்சியை முடக்க வேண்டும் எல்லாம் பண்ணாங்க. அது எல்லாமே வந்து ரெண்டு வாரத்துல எல்லாமே உச்சநீதிமன்றம் மூலமாக தவிடுபடியா இருக்குது. எதையுமே நீங்க வந்து எந்த விஷயமும் எங்களை ஒரு நொடி கூட எங்களை எதுக்கும் நாங்க பயப்படவும் இல்லை, இல்லை எதுவும் எங்களை எங்களுடைய எங்களை தடுக்கவும் முடியாது. மீண்டும் பல பல கட்ட வீரியத்தோடு எங்களுடைய கட்சியும் எங்களுடைய தலைவரும் எல்லாமே செயல்பாடுகளும் இருக்கும். இதுல எந்த வித தயக்கமும் இல்லை.
இல்ல, இன்னொரு மிக முக்கிய